நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மலையில் மீண்டும் நல்ல கூட்டம். பார்க்கிங் கிரவுண்டில் ஃபுல்லு வண்டி ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் நானே இருபதாம் நம்பர் பார்க்கிங் வந்திருக்கிறேன். எப்பயுமே நம்ம வண்டி ரெண்டாம் நம்பரில் தான் நிற்கும். நேற்று இடம் இல்லை, இருபதாம் நம்பர் நம் பார்க்கிங். இருபதாம் நம்பர் பார்க்கிங்கில் வண்டியை நைட்டு விட்டுட்டு நண்பர்களே, டவரே கிடையாது ஃபுல்லாக. இப்போயே கொஞ்சம் ரொம்ப தொலைவில் வந்தால் வீடியோ போடுறோம். இதுதான் இருபதாம் நம்பர் பார்க்கிங் நம்ம வண்டி நிற்கிது பாருங்கள். மீண்டும் கூட்டம் அதிகம்தான் சாமி. ஃபுல்லாகவே நேற்று இந்த பார்க்கிங் வர்றதுக்கே எனக்கு சுத்தமாக ஒரு மணி நேரம் ஆச்சு. நிலக்கல் பார்க்கிங் இந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே வந்து சேர்ந்து வண்டியை உள்ளே வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு. அதிகமான கூட்டம் தான். மதியம் பார்த்திங்கன்னா ஆந்திரா ஜனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதான் வண்டி நிறைய ஆந்திரா வண்டி தான் வந்துருக்குது. ஏன்னா இதை நம்ம வந்து பவானிலே கெஸ் பண்ணோம், பார்த்தா அங்கேயே இவ்வளோ கூட்டம் இருக்குது, இது எப்படி இருக்குன்ட்டு அப்படியே இதை கண்டினியூ ஆகுது நண்பர்களே. கேரளா வண்டியும் ஓரளவுக்கு வந்துருக்குது. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா வண்டி தான் மனங்க. நேற்று நைட்டு பார்த்தா பார்த்தீங்க, ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள். சரங்குத்தியில் நைட்டு பத்தரை மணிக்கு நம்ம சாமிங்க ஏற்ற வீடியோ அது. பயங்கர க்ரௌடில் தான் நிற்கிறாங்க. இப்போ எப்படியும் சாமி பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோனு காணோம். வாங்க, ஓரளவுக்கு இந்த ஸ்பாட் புக்கிங்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் நண்பர்களே. ஐயாயிரம் டிக்கெட்டில் டிக்கெட்டு கிடைக்குன்றதெல்லாம் வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். இந்த மாதிரி கூட்டத்தை நடுப்புற ஐயாயிரம் டிக்கெட்டு எந்த மூலைக்கு பாருங்கள். இந்த ஒரு ரயிலில் நிற்கிற வண்டி டிக்கெட்டு இருந்தால் போதும் ஐயாயிரம் பேருக்கு. இதில் ரெண்டு இடத்துல டிக்கெட்டு தராங்க. வண்டி பெரியார் ஒன்று, நம்ம நிலக்கல் ஒன்று. வாய்ப்பு ரொம்ப குறைவு ஸ்பாட் புக்கிங் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இன்றைக்கி கிடைக்கலனா நாளைக்கு நைட்டு நின்று எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் போதுமான அளவுக்கு ஆன்லைனில் டிக்கெட் இருக்கிறவங்க தைரியமாக வாங்க. ஸ்பாட் புக்கிங்கிறவங்க ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் இருந்து டிக்கெட் எடுக்கிற மாதிரி வாங்க நண்பர்களே. பத்தொம்போது இருபது பார்க்கிங் நம்பர் பார்த்துங்க. மழை வேறு பேஞ்சு விடுது, எல்லாம் சேறு ஃபுல்லாகவே மழையில். எங்கெங்கெல்லாம் நிற்கிது பாருங்கள் வண்டி. மாடு, காட்டு மாடுகள்லாம் வளர்க்குற இடம் இது. லாஸ்ட்டாக அது பாருங்கள், அடிக்க அடிக்க வச்சுக்கிறாங்க வண்டிகளை. இன்னும் டெம்போ ட்ராவலர் அடிக்கிறாங்க பாருங்கள் அந்த லாஸ்ட்டில். எல்லாம் கண்கொள்ளா காட்சி தான் எல்லாம். இவ்வளோ வண்டிகளும் வந்து சபரிமலையில் மட்டும் தான் நீங்கள் ஒரே நேரத்தில் பார்க்க முடியும். பாருங்கள் வண்டி அடிக்கிறான் பாருங்கள் அந்த டெம்போ ட்ராவலர். அப்படியேங்கப்பா, ஒரே பிராண்ட் வண்டி மொத்தம். பாருங்க நண்பர்களே, ஐயப்பன் வந்து எவ்வளோ பேர் மனசில் இருக்கிறாருன்றது இந்த நீங்கள் இந்த பார்க்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதில் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுன்னு ஜனங்களுக்கு பார்க்கிங் நம்பர் தெரியலைன்னா அவங்க அந்த வண்டி கண்டுபிடிக்கிறதுக்கு இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்கறது வெறும் பத்தொம்போது இருபது பார்க்கிங் மட்டும்தான். இன்னும் இருபது பார்க்கிங்க்கு இது உள்ள. இது அனைத்தையும் நினச்சி பாருங்கள். ஒரு இதெல்லாம் ஒரு ஹெலிகாப்டர் ஷூட் எடுத்தனா தெரியும் இது எவ்வளோ வண்டி இருக்குதுன்ட்டு. ஒரு ஒரு வண்டியை இருபது லட்சம் ரூபான்னும் போது பல கோடி ரூபாய்க்கான வண்டிங்க இங்கே இருக்குது உள்ள கிரவுண்டில். வண்டி என்னென்ன கலரில் வண்டி இருக்குது, என்னென்ன பிராண்ட் இருக்குதோ மொத்த வண்டி இருக்குது நண்பர்களே. தமிழ்நாடு இருக்குது, ஆந்திரா இருக்குது, மகாராஷ்டிரா இருக்குது, கர்நாடகா இருக்குது, ராஜஸ்தான் வண்டி இருக்குது, குஜராத் வண்டி இருக்குது, தெலுங்கானா வண்டி இருக்குது, டைவி டாமன் வண்டி இருக்குது. பாருங்க, அத்தனை ஸ்டேட்டு மக்களும் ஐயப்பனை பார்க்க வந்துருக்குறாங்க. வாங்க, உங்கள் பயணங்களை அதுக்கேற்ற மாதிரி பார்த்து டைம் சுகுரா மட்டும் வராதிங்க நண்பர்களே. ஏன்னா கூட்டம் எப்படி வருதுன்னே தெரியல. போதுமான அளவுக்கு முன்கூட்டியே வந்துடுங்க. சாமியை பார்த்துட்டு பிறகு உங்கள் சுற்றுலா எப்படி வேணாலும் வச்சுங்க ஆன்மீக பயணங்களை. இந்த ஏரியாவுக்கு சேர்த்து ஒரே பாத்ரூம் தான். அங்கே ஜனம் நிற்கிது பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.